நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுருந்தீங்கன்னா 6 மாதம்.
வணக்கம். நான் கு. செந்தமிழ்செல்வன், மக்கள் நலச்சந்தை, காந்தி நகர், வேலூர், அதனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். எல்லாருக்கும் என்ன கேள்வின்னா, அது என்ன மக்கள் நலச்சந்தை அப்படின்ற கேள்வி எழுகிறது. நிச்சயமாக இது மக்கள் மீது நலன் கொண்ட, மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு சந்தை. இங்கே விற்கப்படுகின்ற காய்கறிகள், பழங்கள் வகைகள் அனைத்துமே, கீரைகள் அனைத்துமே எந்த விதமான ரசாயன உரமும் போடாமல் இயற்கை உரம் மட்டும் போட்டு தயார் பண்ணி இருக்கக்கூடிய காய்கறிகள். இதுதான் இதனுடைய சிறப்பு, முதல் சிறப்பு. இரண்டாவது சிறப்பு, இதை விற்பவர்கள் யாரும் வியாபாரிகள் அல்ல. நிலத்தில் தன்னுடைய நிலத்தை உழுது விளைவித்து கொண்டு வந்திருக்கக்கூடிய காய்கறிகளை அந்த விவசாயிகளையே மக்களுக்கு கொண்டு வந்து விற்கிறாங்க. இதுதான் இந்த சந்தையினுடைய மிக சிறப்பு அம்சம். இங்கே வந்து விற்கக்கூடிய விவசாயிகளுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. அதனால் அவர்கள் என்ன விலை நிர்ணயிக்கிறாங்களோ அந்த விலைக்கு நேரடியாக மக்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால் விவசாயியும் சந்தோஷமாக போகிறார். எப்போ விற்கிறாரோ உடனே காசு அவர் கிடைச்சிடுது. எந்தவித வழிமுறைகளும் மற்ற வழிமுறைகளையும் அவங்களுக்கு தடையாக இல்லை. அவங்க பொருள் கொண்டு வராங்க, அவங்களே நேரடியாக மக்களுக்கு விற்கிறாங்க, அவங்களே காசு எடுத்துகிட்டு போகிறாங்க. எந்தவித கமிஷனும் எந்தவித கட்டணமும் இங்கே வசூலிக்க கிடையாது. அதே போலவே மதிப்பு கூட்டுதல் செய்து விற்பனை செய்கிறாங்க. இயற்கை விவசாய பொருளை விற்க முடியாத மதிப்பு கூட்டி விற்கிறது. உதாரணத்துக்கு அரிசி, நெல்லை வந்து நீங்கள் நேரடியாக விற்க முடியாதுன்றதால அரிசியாக்கி விற்கிறாங்க, எண்ணெய் ஆக்கி விற்கிறாங்க, தேன் கொண்டு வந்து விற்கிறாங்க. இது மாதிரி பல வகையான பொருட்கள் கொண்டு வந்து விற்கிறாங்க. அதுவும் யார் உற்பத்தி பண்ணுறாங்களோ அவங்களே நேரடியாக வந்து மக்களுக்கு கொடுக்குறாங்க. இதுதான் இந்த சந்தையினுடைய மிக மிக சிறப்பு. இது ஒரு பக்கம் மக்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு நம்பிக்கையோடு இது இயற்கை விவசாயத்தில் உற்பத்தி பண்ணது தான் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு இங்கிருந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா இது வாங்கிட்டு போயிடுறதில்ல, மாதம் மாதம் நடக்குது இந்த சந்தை. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமையும் ஒவ்வொரு வாரமும் புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் நடைபெறுகிறது. மாதச்சந்தை வந்து திருமகள் திருமண மண்டபத்தில் நடக்குது. வாரச்சந்தை வந்து இங்கே 4வது பிரதான சாலையில் நடக்குது. அசோக் பிளான்ட் நர்சரி இருக்குது, அதனுடைய அருகில் நடத்துகிறோம். வாரச்சந்தை காலையில் 6லேருந்து 10 நடக்குது. மாதச்சந்தை காலையில் 6லேருந்து 2 மணி வரைக்கும் நடக்குது. இங்கே சந்தைக்குள்ளே வர்றதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. வாடிக்கையாளர்களும் விவசாயிகள் ரெண்டு பக்கமுமே இந்த சந்தையினால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அதனால் இந்த செய்தி தெரிஞ்ச அத்தனை பேரும் இந்த சந்தைக்கு வர அழைக்கிறோம். குறிப்பாக மக்கள் இதை ஆதரித்தால்தான் இயற்கை விவசாயம் பெருகும். இயற்கை விவசாயம் பெருகினாதான் நச்சு இல்லாத உணவை நோக்கி இந்த சமுதாயம் நகர்வதற்கு அது உதவியாக. நன்றி.